சளி, இருமல், தொண்டை வலியால் அவதிப்படுபவர்கள் சுக்கு கருப்பட்டி காஃபி குடித்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். சுக்கு, கருப்பட்டி, மிளகு ஆகியவை இயற்கையாகவே சளி, இருமல், தொண்டை வலியை போக்கும் தன்மை கொண்டது. இவைகளை எப்படி செய்வது பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: தண்ணீர் ஒரு கப், சுக்கு பொடி ஒரு டீஸ்பூன், கருப்பட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், பனங்கற்கண்டு மூன்று டேபிள் ஸ்பூன். சுக்கு பொடி தயாரிக்க உலர்ந்த இஞ்சி அரை கப், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், பனங்கற்கண்டு மூன்று டேபிள் ஸ்பூன். இவைகளை மிக்சியில் போட்டு நன்றாக பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதனை காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டுக் கொள்ளுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் சுக்கு பொடி ஒரு டீஸ்பூன் மற்றும் கருப்பட்டியை சேர்த்து ஐந்து நிமிடம் மிதமான தீயில் கொதிக்க விட வேண்டும். பின்பு அதை இறக்கி வடிகட்டினால் சூடான கருப்பட்டி காஃபி ரெடி. இந்த காஃபியை தொடர்ந்து குடித்து வரும்போது ஜலதோஷ தொல்லையிலிருந்து முழுவதுமாக விடுபடலாம். சளி இருப்பவர்கள் இந்த காஃபியை குடிக்கும் போது சளி முற்றிலுமாக வெளியேறும். மேலும் தொண்டை வலி இருப்பவர்கள் இந்த காஃபியை குடிக்கும் போது அது தொண்டைக்கு இதமாகவும் விரைவில் தொண்டை புண் ஆறவும் செய்யும். ஜலதோஷம் அடிக்கடி வருபவர்கள் வாரம் இருமுறை இதை குடித்து வரும்போது அவர்களுக்கு அடிக்கடி ஏற்படும் ஜலதோஷத்திலிருந்து விடுதலை பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.